நாற்பது குலாப் பத்து தில்லையில் அருளியது அனுபவம் இடையீடு படாமை.
ஓடும் கவுந்தியின் மே உறவென்றேட்டுள் கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே எனத் தெளிந்து.
கூடும் உயிரும் குமட்டையிலே துணிந்தடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
துடியேறெடுகிடை தூய்மொழியார் தோள் நசையார் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும்.
முடியேன் பிறவேன் நினைத்தனதாம் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
என்னுள் உருக்கி இருவினையை ஈடழித்து துன்பம் கழிந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து.
முன்பு உள்ளவற்றை முழுதழிய உள் புகுந்த அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
குறியும் நெறியும் குணமுமில்லார் குணங்கள் தம்மை பிரியும் மனத்தார் பிரிவெளிய பெற்றியனை.
தெரியும் கருத்தில் ஒரு தமிழாம் சிவமதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
பேரும் குணமோ பிணி பொறுமை பிறவிதனை கூறும் பரிசு துதி சரித்து தொட்டதெல்லாம்.
சேரும் வகையால் சிவகருணை தேம்பருகே ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
கொம்பில் அரும்பாய் தூமலராய் காயாகி வம்பு பழுத்து உடலமாண்டிங்கண் போகாமே.
நம்பும் எல் சிந்தை நடுவண்ணம் நான் அணுகும் அம்பும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
மதிக்கும் திரளுடைய நல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப.
கரிக்கும் பசுவாசம் ஒன்றே போல் எனக்கழித்து அதுக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
கிடக்கும் கருமுருட்டு ஏன பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால்.
கடக்கும் இறைவர் கண்டகதம் உள்ளாட்டை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
வாழ்செய் வினாவி பயனில்லையாய் கிடப்பேற்கு கீழ்செய் தவத்தால் கிளியீடு நேர்பட்டு.
தாசைய தாமரை சைவனுக்கென் மலையார் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
கொம்மை வரி முளை கொம்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு.
இம்மை தரும் பயன் இத்தனையோ ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை.
அம்மை உலாதில்லை யானை கொண்டே.